திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பாடல் ஆறு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை காண வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவுகள் போய் சேரணும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஆகையினால எல்லாரும் நல்ல ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாழை வாய்ப்புற்றினொடு கடினமாம் பெருவியாதி அண்டொணாத சுரம் சீதவாதம் சுரம் ஆறாத பிழைவை குன்மம் அடங்காத இருபது மேகமுடன் நாள் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்று உரைத்திட கோவென ஓலமிட்டு குளவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்ட மாருத கால உத்தண்ட கெம்பீர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. திடமுடன் நீர் அணிங்க, திருநீர் அணிங்க. ப காலையில் எழுந்த உடனே பல் தேய்ச்சிக்கின்னு முகம் அலம்பிக்கின்னு முருகா அப்படின்னு சொல்லிட்டு திருநீர் பூசுங்க. கந்தன் என்று சொல்ல கலங்கும் வினை. அந்த கந்தன்னு பேர் கேட்ட உடனே அந்த வினை கலங்குமா. கலங்கினவங்களுக்கு கலங்கி சென்னி நகர் சேவகா அப்படின்னு சொல்லி திருநீர் அணிஞ்ச உடனே மேவ வாராதே வினை அப்படின்றாரு. இந்த பாடல்ல உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலுன் வேலென்று உரைத்திட கோவென ஓலமிட்டு குளவு தினகரன் முன் மஞ்சு போல நீங்கிடும். அந்த வேல் முருகனை முருகனை பற்றி அப்படி நினச்ச உடனே அந்த நோயெல்லாம் ஓலமிட்டு ஓடுமா.
ஓடும்போது நீங்கிடும் குருபரனை முருகப்பெருமானை நீங்கள் நினச்சிங்கன்னா நீர் அணிந்து சண்ட மாருத கால உத்தண்ட கெம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடி நரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. இதில் சொல்கிறதுக்கு என்னங்க இருக்குது? நல்ல அர்த்தமான பாடல்கள், அருமையான பாடல். இதையெல்லாம் பாடுங்க, விளக்கேற்றி வச்சு பாடுங்க. உங்களுடைய வேண்டுதல்களும் பூர்த்தியாகும், வந்த வினையும் தீரும், வருகின்ற வல்வினையும் தீர்ப்பான் கந்தப்பெருமான். நம்மளுடைய இவர் நம்ம தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேலை பாடுங்க. நம்மளுக்கு சத்ரு பயமெல்லாம் போய் நல்ல சூழல்களே வந்து நிகழும். இது தின்னம்னு அவரே அவரே கொடுத்துருக்காரு. ஓன்னு அலறிக்கின்னு ஓடும், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாழை வாய்ப்புற்றினொடு கடினமாம் பெருவியாதி அண்டோநாதச்சுரம் சீதவாதச்சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத இருபது மேகமுடன் நாள் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்றுரைத்திட கோவென ஓலமிட்டு குளவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்ட மாருத கால உத்தண்ட கெம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாழை வாய்ப்புற்றினொடு கடினமாம் பெருவியாதி அண்டோநாதச்சுரம் சீதவாதச்சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத இருபது மேகமுடன் நாள் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்றுரைத்திட கோவென ஓலமிட்டு குளவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து மாருத கால உத்தண்ட கெம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.